படிப்புக்காக போராட வேண்டியிருக்கிறது பிறந்ததிலிருந்து. உண்மை அதுதானே. கடவுள் நினைப்பதென்று வாழ்க்கை நிலைக்கும் என்று. உண்மை அதுதானங்க. வாழ்க்கை நிலைத்திருக்கிறதா நினைச்சு பாருங்களேன். இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் என்று. நிச்சயமாக மனிதர்கள் பாவம் தான். This message is hold for even you the message. Okay sir. This on official. வணக்கம் வணக்கம் ஐயா. ஒவ்வொரு இடங்கள்லையும் பல நேரங்களில் பல விஷயங்களை நாம் சந்திக்கிறோம். எதை எதையோ நாம் செய்கிறோம். மெசேஜ் ஹோல்டரில் இருக்கா? இல்லையே. Okay okay. Thangaraj coming sign. வணக்கம் வணக்கம் ஐயா. ஒரு சில காலகட்டங்களில் நம்மையும் தாண்டி சில பிரச்சனைகளை சந்திக்கிறோம். நம்மையும் தாண்டி தேவையற்ற ஒரு விஷயங்களில் போய் மூழ்கிறோம். உலகம் எதுவாக இருந்தாலும், உலகத்தில் எந்த பிரச்சனைகள் நடந்தாலும், வாழ்க்கையில் நாம் அனுபவிக்கக்கூடிய விஷயங்கள் ரொம்ப மோசமானதாங்க இருக்குங்க. தாகுச்சி கம்மிங் சைன். வணக்கம். நீங்கள் நம்ம பிறக்கிறோம், படிக்கிறோம், படிக்கிறதுக்காக ஓடுறோம். நம்மளை படிக்க வைக்கிறதுக்காக பெற்றவங்க ஓடுறாங்க. உண்மையா இல்லையா? மெசேஜ் ரிஜிஸ்டரா என்னாச்சு? அதே மாதிரி நம்முடைய படிப்பில் வாழ்க்கையில் ஜெயிக்கணுங்கிறது எல்லாருக்கும் உள்ள ஆசைகளாக தான் இருக்குது. உண்மையா இல்லையா? ஆனால் அந்த ஆசைகளில் படிக்கிறோம், ஜெயிக்கிறோம், பெரிய ஆளாக வரணும்னு நினைக்கிறோம். நம்மளை படிக்க வைக்கிறதுக்காக அப்பா அம்மா ரொம்ப கஷ்டப்படுறாங்க. சரி, படித்ததுக்கப்புறம் நம்முடைய வாழ்வாதாரம் உயரும்னு நினைக்கிறோம். அதுலேயும் நிறைய போராட்டங்களையும் வருத்தங்களையும் சந்திக்கிறோம். அப்பா அம்மாவுடைய வாழ்க்கை, அவர்களுடைய உழைப்பு, அதில் கிடைக்கக்கூடிய வளர்ச்சி, அதுலேயும் நிறைய தோல்விகள் ஏற்படுது. எவ்வளோ பெரிய விஷயம் நீங்கள் பாருங்களேன். ஒரு மனிதனை, ஒரு குழந்தையை வளர்த்து ஆளாக்கி திருமணம் பண்ணி அவருக்கான விஷயங்களை செய்கிற போது அந்த திருமண வாழ்க்கை கசந்து போகிறது. திருமணத்தில் முறிவு ஏற்படுகிறது. இந்த திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி இல்லாத போது அந்த கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, பிஸ்னஸில் தோல்விகள் ஏற்படுது, பிஸ்னஸில் வளர்ச்சி இல்லை, பொருளாதாரத்தில் மிகப்பெரிய வளர்ச்சியில் தொய்வு ஏற்படுது. அப்போ அதனால் பாதிக்கப்பட்ட அவர் இன்னும் மன உளைச்சல் ஆகிறாரு. இப்படி ஒவ்வொரு விஷயத்திலும் போராட்டம் நிறைந்த வாழ்க்கையை அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக தானே ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், வாழ்கிறோம் அப்படிங்கிறதுல ரொம்ப முக்கியமாக நம்ம எடுக்க வேண்டியது நம்ம ஜாதகத்தில் சுகஸ்தானம்ங்கிற நாலாம் இடம் சார். இந்த நாலாம் இடம் பலம் இல்லாமல் கெட்டு போயிட்டா சுகஸ்தானம் கெட்டு போயிடும்.
இந்த நாலாம் இடத்துல பாவக்கிரகங்கள் சூழ்ந்து நான்காம் இடமும் கெட்டு போயிருச்சுன்னா வாழ்க்கையில மகிழ்ச்சி இல்லை, அவன் நினைச்ச சுகபோகத்தை அடைய முடியலை, குடும்ப வாழ்க்கையில மகிழ்ச்சி அடைய முடியல முடியலை சந்தோஷம் கிடைக்கல. பன்னெண்டாம் இடம் கெட்டு போன போது தூக்கம் இல்லை, நிம்மதியான வாழ்க்கை இல்லை, மனசுல சந்தோஷம் இல்லை. என்ன சார் வாழ்க்கை இது? என்னத்தை வாழ போறாங்க? மனிதனாக பிறந்து ஒவ்வொரு காலத்தையும் ஒவ்வொரு காலகட்டத்தையும் நம்ம வாழணும்னு ஆசையோடு வாழ்ந்த ஒரு மனிதன், சின்ன குழந்தைகள்ல சந்தோஷமா ஹாப்பியா வாழ்ந்த ஒரு மனிதர்கள் மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையை வாழ முடியலை அப்படின்னா நம்ம என்ன பண்ண முடியும்? மகிழ்ச்சியின் வெளிப்பாடே இல்லை. நிறைய சாதிக்கணும், சம்பாதிக்கணும், எல்லாரையும் போல நம்ம வாழணும். போராட்டம் நிறைந்த வாழ்க்கையாக இருந்தால் ஒரு மனிதன் சாதிக்க முடியுமா? நம்முடைய வாழ்க்கையில நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தொழில் பண்ணுவாங்க, பிஸ்னஸ் ஓஹோன்னு இருக்கும். ஒரு செகண்ட் கூட அவங்க தடுமாடிடுவோம், பிஸ்னஸ்ல இழந்துருவோம், பின்னாடி போயிடுவோம்னு நினைச்சிருக்கவே மாட்டாங்க. இது ஒரு நல்ல வாழ்க்கை, நமக்கு சிறப்பாக போயிட்டு இருக்கு, வாழ்க்கையில் பெரிய ஆள உயர்ந்துருவோம், டாப்ல வந்துருவோம் அப்படிங்கிற மாதிரி ஆசைகளோட தான் அவங்க வாழ்ந்துட்டு இருப்பாங்க, கனவுகளோட, லட்சியங்களோட. ஒரு நாள் யார் மூலமாகவோ அது சரிக்கப்படுகிறது, அவர்கள் சரித்து தள்ளப்படுகிறார்கள். வாழ்க்கையில நடக்காத ஒரு சம்பவமாக.